நீ எல்லார்கிட்டயும் சொன்ன மாதிரி நீ டிவில வருவ. நான் அதுக்கு இன்னொரு வாய்ப்பை வாங்கி தரேன்.
ஐயோ வேணாண்ணே,
இல்ல இல்ல, தெரிஞ்சோ தெரியாமலையோ உன் வேதனைக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன். இதை நானே சரி பண்ணிடுறப்பா, இரு.
வேணாண்ணே.
ஏய் பூபதி, நீ வா.
அண்ணா
என்ன அதுக்குள்ள வந்துட்ட? மேக்கப் போட்டு முடிச்சிட்டியா?
நீங்க வேற அண்ணா, இன்னைக்கு ஷூட்டிங் நடக்குமானே தெரியல.
ஏன்டா என்னாச்சு?
பிஸியான லேடி ஆர்டிஸ்டே வந்துட்டாங்க. ஆனா அவங்களுக்கு பேரா நடிக்க வேண்டிய அந்த புது பையன் இன்னும் வந்து சேரல. டைரக்டர் செம்ம கோவத்துல இருக்காரு. அப்புறம் என்ன, வழக்கம் போல அவசர அவசரமா புது ஆர்டிஸ்டை தேடிட்டு இருக்காங்க.
குமரா, நீ நடிக்கிறியா?
அண்ணா திரும்பவும் எதுக்குண்ணே? வேணாண்ணே, விடுங்க.
அட சும்மா நடிப்பா, நீ நடிக்கிற அவ்வளவுதான்.